Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஃபஸ்ட்டு பிளே ஆஃப் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் நடைபெற்றது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இது வந்து முதல் குவாலிஃபயர் போட்டியாக நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்ஹெச்சோட கேப்டன் பேட் கமின்ஸ் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எஸ்ஆர்ஹெச் அணியால் வந்து பார்த்திங்கன்னா 19.3 ஓவர்லேயே 189 ரன்களை எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னா நம்ம ராகுல் திரிபாட்டி 55, ஹென்ரிச் கிளாசன் 32. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸாகவே இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேகேஆரோட பவுலர்ஸ் வந்து மிக மிக சிறப்பாக பவுலிங் பண்ணாங்க. ஸ்பெஷல் வந்து நம்ம மிச்சல் ஸ்டார்க் வந்து ஒரு பிக் மேட்ச் பிளேயருங்கிறத திரும்ப திரும்ப காமிச்சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்கு 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் வருண் சக்கரவர்த்தி வந்து 2 விக்கெட்டு, அதே போல் வைபவ் அரோரா ஒரு விக்கெட்டு, ஹர்ஷத் ராணா ஒரு விக்கெட்டு, சுனில் நரேன் ஒரு விக்கெட்டு, ஆண்ட்ரே ரசல் ஒரு விக்கெட்டு அப்படின்னு சொல்லி பவுலிங் போட்ட எல்லாருமே விக்கெட் டேக்கர்ஸாக மாறினாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 19.3 ஓவர்லேயே 159 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் அணி. இதன் பிறகு பேட்டிங் பண்ண வந்த நம்ம கேகே அணியில் வந்து பார்த்திங்கன்னா ரஹமதுல்லா குர்பாஸ் வந்து 23 ரன் அடித்து அவுட் ஆனார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா சுனில் நரேன் வந்து 21 ரன்களுக்கு அவுட் ஆனார். அதன் பிறகு ஜோடி சேர்ந்த ரெண்டு ஐயர்ஸான வெங்கடேஷ் ஐயரும் ஸ்ரேயஸ் ஐயரும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று ஆட்டத்தை வந்து வெற்றிகரமாக 8 விக்கெட் வித்தியாசத்தில் முடிச்சு வச்சாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸ் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர் வந்து பார்த்திங்கன்னா 51 ரன் அடித்தார். அதே போல் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பார்த்திங்கன்னா 58 ரன் அடித்து ரெண்டு பேருமே நாட் அவுட்டில் வந்து இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுனில் நாராயண் 21 ரன்னு, ரஹமதுல்லா குர்பாஸ் 23 ரன் அடித்தார். ஸோ எஸ்ஆர்ஹெச்சோட விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவாக இருந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நட்ராஜனும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தார்னு நினைக்கிறேன், அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நேராக அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய ஃபைனலுக்கு வந்து நேரடியாக கேகேஆர் வந்து தகுதி பெற்றுட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வர வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கிற குவாலிஃபயர் 2 சுற்றுக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து போயிட்டாங்க இன்றைக்கி. ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.